அது மாற்றமே இல்லை இதுக்கு. அதே மாதிரி சிறு தொழில்கள் நான் சொல்ற திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, அவங்கெல்லாம் தொழில் விட்டு போயிட்டால் வேலையில்லா திண்டாட்டம் மறுபடியும் வரப்போகுது. இவங்கெல்லாம் கடையை மூட்டு போனா எங்க போவாங்க? வேலை பார்க்கணும். அப்போ இவங்க ஏதோ ஒரு கன்சர்ன்ல போய் வேலை செய்யலாம், இவங்களுக்கு தொழில் தெரியுன்றதுனால எங்கன்னா கூட வச்சுக்கலாம். அப்போ வேலையில்லா திண்டாட்டம் உருவாக ஆக ஆக பெரிய பெரிய நிறுவனம் வளரும். அங்க நம்ம கிட்டேயே போக முடியாது. அப்படி கிட்ட போனாலும் கை கட்டிக்கிட்டு என்ன ரேட் சொல்றாங்களோ வாங்கிட்டு வந்துக்கிட்டே தான் ஆகணும். அதுல மாற்றமே பண்ண முடியாது. அதனால சிறு வணிகர்கள், வியாபாரிகளை வாழ வையுங்கள். ஆஹ் பெண்கள் முக்கியமாக வாழ வையுங்கள். ஏன் சொல்றேன்னா, ஆண்கள் கிட்ட நீங்க ஒரு பில்லை கொடுத்து வாங்கினுவான்னா இங்க வாங்காத அங்க போய் வாங்கினுவாருன்னா நேரா போய் என்னென்ன கேட்டாங்களோ எடுத்து பொண்ணு வந்துடுவார். இந்த பேசி வாங்கக்கூடிய திறமை பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால நீங்க ஆதரவு தெரிவிச்சா மட்டும்தான் இது நடக்கும்.